இங்கிலாந்து இளவரசி கேட் மிடில்டன் கடந்த 2 மாதங்களாக பொதுவெளியில் வராததால் அவரது உடல்நலம் குறித்து பல்வேறு வதந்திகள் பரவி வருகின்றன.
2018ஆம் ஆண்டு இங்கிலாந்து இளவரசர் வில்லியம்ஸ் மற்றும் அவரது மனைவி இளவரசி கேட் மிடில்டன் ஆகியோருக்கு மூன்றாவது குழந்தை பிறந்தது. பிரசவம் முடிந்து சில மணி நேரத்தில் இருவரும் குழந்தையுடன் நாட்டு மக்களை சந்தித்தனர். அப்போது பிரசவம் நடந்து முடிந்த சோர்வு கூட முகத்தில் இல்லாமல் சூப்பர் மாடல் போல இளவரசி கேட் நடந்து வந்த காட்சியை பார்த்து அனைவரும் வியந்து போனார்கள். இப்படி இருக்க அறுவை சிகிச்சை காரணமாக கடந்த 2 மாதங்களாக அவர் வெளியிடத்திற்கு வராதது அந்நாட்டு மக்கள் மத்தியில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. 42 வயதாகும் இளவரசி கேட் மிடில்டனுக்கு ஜனவரி மாதம் வயிற்றில் அறுவை சிகிச்சை நடந்துள்ளது. அவர் அடுத்த 10-15 நாட்கள் மருத்துவமனையில் ஓய்வெடுத்துவிட்டு வீடு திரும்புவார் என அரச குடும்பத்தினர் அறிவித்தனர். ஆனால் அவர் மருத்துவமனையில் இருந்து அரண்மனைக்கு திரும்பியதற்கான எந்த வீடியோ காட்சியும் வெளியாகவில்லை. பின்னர் மருத்துவர்கள் ஓய்வு எடுக்க அறிவுறுத்தியதால் ஈஸ்டருக்கு பிறகுதான் பொது நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்பார் என அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் கடந்த வாரம் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் இளவரசர் வில்லியம்ஸ் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டது. கடைசி நேரத்தில் தனிப்பட்ட காரணங்களால் அவர் பங்கேற்கவில்லை. அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் பிரிட்டன் நாட்டு மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஏற்கனவே மன்னர் சார்லஸ் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் இளவரசி மிடில்டனுக்கு அறுவை சிகிச்சை நடந்தபோது உடல்நலம் மேலும் பாதிக்கப்பட்டு விட்டதாகவும் அதனால் கோமா நிலைக்கு கொண்டு சென்று அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் சிலர் கூறுகின்றனர். இதனை அரச குடும்ப வட்டாரங்கள் மறுத்திருந்தாலும் வதந்திகளை தவிர்க்க தெளிவான தகவல்களை வெளியிட வேண்டும் என்று அந்நாட்டு மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.